அம்பாறை மாவட்டத்தின் அரசியல் சம்பந்தமான ஒரு முரண்பாடு இருக்கிறார் அங்க நாங்க ஐக்கிய மக்கள் சக்தியை வளர முடியல அங்க அவங்களை விமர்சிச்சு தான் பேசுவோம் அது போக எங்கிட நிராகரிக்கப்பட்ட பிற்பாடல குந்திட்டு தலைவர் தான் நான் இங்க இருக்கிறேன்னு சொன்னா அது எங்கட வாக்கு வங்கியை பாதிக்குமே என்றதுக்காக நான் ஐக்கிய மக்கள் சக்தியில தாருமா ராமர் போட்டேன் இப்போ கட்சியை ஒத்துமைப்படுத்துற நேரம் சில நேரம் கொஞ்சம் சீன்ற வேலையும் நடக்குது இப்ப அது முக்கியமான பிரச்சனை சம்மாந்து தேர்தல் கூட்டத்தில் நான் முந்த நாள் நடந்த தேர்தல் கூட்டத்திலே பேசுவதற்கு தயாராக இருக்கின்ற போது சம்மாந்துறையில போட்டியிடுற ஒரு வட்டாரத்தின் வேட்பாளர் வந்து முறைப்பாடு சார் இந்த குறிப்பிட்ட ஆள் ஒரு ஆள் எங்கட கட்சியில நாமினேஷன் கேட்டு வந்தவருக்கு நாங்க எல்லாருக்கும் நியமன பத்திரம் கொடுக்க இல்லாத இங்கதான் நாங்க ஆள் தேடுறது அங்க எங்களை வெரைட்டி வெரைட்டி ஆக்கள் வராங்க பிரச்சனை அங்க நாங்க அந்த தேர்தலில் நியமன பத்திரத்தில் இடம் கொடுக்காத ஒருவர் போய் ஐக்கிய மக்கள் சக்தியில நாங்க நிராகரிக்கிறார்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை எடுத்துக் கொள்வாங்க ஆக்கள் இல்லை முஸ்லிம் காங்கிரஸ் பலமான கட்சி ஆட்சியை கைப்பற்றது கட்சி அந்த கட்சியில் இருந்து கொண்டு அவர் பிரச்சாரம் தலைவர் அங்கீகாரத்தோடு தான் நான் ஐக்கிய மக்கள் சக்தியில கேட்கிறேன் இது நம்ம கட்சி கேட்கிறவனுக்கு பெரிய சவாலா அப்ப அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொன்னா என்கிட்ட நான் அந்த விஷயம் சம்பந்தமாக சம்பந்த பேசுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி எங்களுக்கு தொடர்பே கிடையாது இனி அவங்கட தொடர்பு எங்களுக்கு தேவையில்லை சம்மாந்துரை பொறுத்த மட்டும் எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கும் என்னடா போன தேர்தலையும் ஐக்கிய மக்கள் சக்தியில் பாராளுமன்ற தேர்தலில் கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தர வேண்டிய மூன்று பத்து பேர் கேட்கிற பட்டியல முஸ்லிம் கோங்கு பலம் பலவீனத்தை தெரிஞ்சுதான் எங்களுக்கு மூன்று ஆசனங்கள் தராம ஐக்கிய மக்கள் சக்தி விட்டதுனால நன்மை தான் எங்களுக்கு விளங்கு இப்ப கட்சி தனிய கேட்டா தான் ஆசனத்தை எடுக்கலாம் அது மட்டுமில்லை பட்டியலும் எங்களுக்கு வாய்த்ததும் அதனால தான் எனவே அந்த நன்மையை செஞ்சு ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எங்களுக்கும் அந்த அம்பாறை மாவட்டத்தின் அரசியல் சம்பந்தமான ஒரு முரண்பாடு இருக்கிறது அங்க நாங்க ஐக்கிய மக்கள் சக்தியை வளர கூட இயலாது அங்க அவங்கள விமர்சித்து தான் பேசுவோம் அது போதாது எங்கட நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர் அல்ல குந்திட்டு தலைவர் அங்கீகாரத்தோடு நான் இங்க கேட்கிறேன்னு சொன்னா அது எங்கட வாக்கு வங்கியை பாதிக்குமே என்றதுக்காக நான் ஐக்கிய மக்கள் சந்தையை தாறுமாறாக விமர்சித்து போட்டேன் இப்ப அது கொஞ்சம் இப்போ பெரிய வைரலான விஷயமா போகுது இப்ப இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அது ஒரு பெரிய வாய்க்கு அவள் கிடைக்க மாதிரி எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்காரர்கள் பெரிசாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையோடு முரண்பட வேண்டிய அவசியம் இல்லை இது அங்கு இருந்த அரசியல் நிலவரத்துக்கு ஏற்ப பேச வேண்டிய நிர்பந்தத்தில் சொல்லப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் சில முரண்பாடு ஏற்பட்டது